திருத்தங்கல் நாடார் உறவின்முறை தர்மபண்டு சங்கத்தில் ஒரு பிரிவினர் நீண்ட காலமாக அதிக அளவு பண மோசடியில் ஈடுபட்டு வருவதும், சங்கத்தின் விதிமுறைகளுக்கு மாறாகவும் சட்ட விதிகளுக்கு எதிராகவும் அதிகாரங்களை பயன்படுத்தி சங்கத்தை நடத்தி வருவதாகவும், இருபத்தி மூன்று ஆண்டு காலமாக பல முறைகேடுகள், நிர்வாக சீர்கேடுகள் நடந்த வண்ணம் உள்ளதாக வடசென்னை நேதாஜி நகரில் வசிக்கும் சங்கரலிங்கம் என்பவர் சென்னை மாநகர காவல்துறை அலுவலகத்தில் புகார் அளித்திருக்கிறார். இது தொடர்பான விசாரணை வடக்கு மண்டல இணை ஆணையாளர் அலுவலகத்திற்கு அனுப்பப்பட்டு சங்கரலிங்கம் தரப்பில் விசாரணையும் நடத்தப்பட்டது. குற்றம் சாட்டப்பட்ட சங்க நிர்வாகிகள் பல கோடிகள் முறைகேடுகள் செய்யப்பட்டு இருக்கிறார்கள் என்றும், மேலும் பல கோடிகள் கருப்பு பணத்தை வெள்ளை பணமாக மாற்றுவது குறித்த இச்சங்க நிர்வாகிகள் மீது ஆணித்தனமான குற்றச்சாட்டுகள் வைக்கப்பட்டுள்ளது. இவர்களின் முறைகேடுகளை தடுக்கும் வகையில் சங்கரலிங்கம் என்பவர் தொடர்ந்து செயல்பட்டு வருவதால் அவரை சங்கத்திலிருந்து நீக்கிவிட்டனர். மேலும் மிரட்டும் வகையில் அவரது மகன் மீது வாகனம் ஏற்றி விபத்தை ஏற்படுத்தினர். தற்போது இந்த நிர்வாக குழு சங்கரலிங்கத்தை கொலை செய்ய திட்டமிட்டு கூலிப்படைகளை தயார் செய்தது முழுக்கவும் ஆதாரத்துடன் நிரூபித்து காட்டியிருக்கிறார் புகார் தரப்பு சங்கரலிங்கம். மேலும் ஆர்டிஐ புகார் முதல் இவர் கொடுத்த புகார்கள் அனைத்தும் முறையாக விசாரிக்கப்படவில்லை என்றும், சில புகார்கள் சங்க நிர்வாக அதிகாரத்தினால் சங்கரலிங்கத்தினுடைய கையெழுத்தை இவர்களே போட்டு புகார்களை திரும்ப பெறும் வகையில் செயல்பட்டனர் என்றும் சங்கரலிங்கம் செய்தியாளர்களிடம் தெரிவித்தார்.
இது ஆகலை. இன்னொன்று என்னன்னா, நீங்கள் ஏற்கனவே வந்து நீங்கள் என்ன சொன்னீங்க, அந்த ஏழு லட்ச ரூபா வாங்கும் போது இன்னும் சங்கரலிங்கத்துக்கு எதுவுமே பண்ணலை, எதுவுமே இது பண்ணலை, இப்போ எங்கேயும் சிக்க போட்டுனுக்கிறீங்க, நீங்களும் சிக்கிங்க நிற்கிறீங்க, இது என்ன முடிவுன்னு கேட்குறாரு அவரு.
ம். ம்.
நான் அதுக்கு தானே நான் இப்போ வந்து ஏபி எல்லாமே நாங்கள் போட்டுன்னுக்குறோம்.
ம்.
நாங்கள் வந்து ஒரு பத்து நாள் பாஞ்சு நாளாக வந்து நான் தலைமறைவாக இருக்கணும்னு எனக்கு அவசியமே இல்லை.
ம்.
நீங்கள் ஃபஸ்ட்டு சங்கரலிங்கத்தை முடிச்சுட்டு எனக்கு சொல்லுங்கள், நான் காசு கொடுக்கலன்னா எனக்கு கேளுங்க அப்படின்றாரு.
வந்தாலே நம்மள புடிச்சு விசாரிக்க ஆரம்பிச்சிருவாங்க.
நான் அதுதான் சொன்னேன், நான் சென்னைக்கே வர முடியாது.
அப்ப எல்லாருமே தானே மாட்டுவாங்க.
நைட்டு போலீஸ் வரும்போது யாருக்கு கால் பண்ணோம்? ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உங்களுக்கு தானே கால் பண்ணோம்.
ம்.
இந்த மாதிரி இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னா என்னென்ன பண்ணுறதுன்னு சொல்கிறீங்க. அதுக்கப்புறம் நீங்கள் தானே காட்டு பின்னாடி போங்க, காட்டு பின்னாடி யாருக்கும் தெரியாது, ஃபாரஸ்ட் ஏரியான்னு சொல்கிறீங்க. நான் அங்கேயும் போய் நான் தங்குறேன்னா.
அதனால் டிக்கெட்டு போடுறதுக்கு ஒருத்தன்ட்ட கேட்டிருக்கேன் அமௌண்ட்டு. எனக்கு நாளை சாயந்தரம் எனக்கு டிக்கெட் போட்டே ஆகணும், நான் இந்த இடத்துல இறங்கணும், எனக்கு அது இது பண்ணி கொடுத்துரு அப்படின்ட்டு.
செல்வன்றவரை வச்சு பதினஞ்சு லட்ச ரூபா பேசி ஏழு லட்ச ரூபா அட்வான்ஸ் கொடுத்து என்னை கொலை செய்யறதுக்கு முயற்சி பண்ணியிருக்காங்க. அதுக்கான ஆடியோ வீடியோ ஆதாரங்களை எல்லாத்தையும் வந்து இன்னைக்கு காலைல கமிஷனர் ஆஃபீஸில் கொடுத்துருக்கோம். ஸோ கமிஷனர் வந்து நேராக போய் அஞ்சு மணிக்கு ஜேசியை பார்க்க சொன்னனால இப்போ ஜேசியும் பார்த்து அந்த கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம். இது மட்டும் இல்லாமல் நான் எங்கெங்கெல்லாம் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேனோ அந்தந்த இடத்துலலாம் வந்து எனக்கே தெரியாமல் ஒரு வாரம் கழித்து போலீஸ்க்கே வந்து கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்குறாங்க. ஸோ அது ஒரு நாலஞ்சு மாசமாகவே அதுவும் பெண்டிங்கில் இருக்குது. இந்த இன்சிடென்ட் நடக்கும்போது இந்த பிரச்சனைக்காக என் பையனை வந்து கொலை செய்ய ட்ரை பண்ணாங்க.
கொலை பண்ண ட்ரை பண்ணும்போது என் பையனுக்கு வந்து கை உடஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு ஒம்பது பதினோ பத்து மாதம் ஆயிடுச்சு. இன்னும் வந்து போலீஸ் வந்து அதையும் கண்டுபிடிக்காம இன்னும் வந்து பெண்டிங்கில் வச்சுருக்காங்க. இது சம்பந்தமாக எல்லா ஆடியோ வீடியோ ஆதாரங்களை ஸோ இப்போ வந்து நான் ஜேசி ஆஃபீஸில் சப்மிட் பண்ணியிருக்கேன். இப்போ ஜேசி சார் வந்து உடனே டிசிகிட்ட பேசி இது மேலே ஒரு தக்க நடவடிக்கை எடுக்கிறேன்னு என்ன சொல்லியிருக்காங்க. அவங்க பண்ண ஊழலை வந்து நாங்கள் வெளியில் கொண்டு வந்திருக்கோம். அவங்க வந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறு கோடிக்கு மேலே கருப்பு பணத்தை வெள்ளை பணமாக மாற்றிருக்காங்க. ஸோ இந்த வெள்ளை பணமாக மாற்றினதை நாங்கள் வந்து கேள்வி கேட்டனால இப்போ எங்கள் மேலே கொலைவெறி தாக்குதல் நடத்துகிறாங்க. அதாவது சத்திரம் பள்ளியில் இருந்து வர மாதிரி வருமானத்தை வந்து ரெடி பண்ணுறாங்க. ஆனால் அங்கேருந்து வருமானம் வரல. அவங்க வந்து இல்லீகலாக சீட்டு நடத்துகிறாங்க. அந்த சீட்டில் வர பணத்தில் வந்து நிறையா பேருக்கு வந்து எயிட்டி ஜின்ற ஒரு இதை கொடுத்து ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்க கவர்மெண்ட்டெல்லாம். ஸோ இது பண்ணுறதெல்லாம் வந்து சென்னை வாழ் திருத்தங்கல் நாடார் உறவின் முறை தர்ம பண்டில் இருக்கிற முப்பத்தி ரெண்டு நிர்வாகிகள் தான் வந்து இந்த கொலைவெறி தாக்குதலாம் நடத்தியிருக்காங்க. ஸோ அதில் வந்து அவங்க மீட்டிங் அட்டன் பண்ணது, அதுக்காக பண வசதிகள் பண்ணது எல்லாமே அந்த நிர்வாகத்தில் இருந்த ஒரு முப்பத்தி ரெண்டு பேருமே செஞ்சுருக்காங்க. என் பையன் மேலே தாக்குதல் நடத்தினாங்க. அதில் தான் என் பையனுக்கு கை உடஞ்சது. அதுக்கடுத்து அது வேற நான் கம்ப்ளைண்ட்டாக கொடுத்துருக்கோம். இது வரைக்கும் அந்த கம்ப்ளைண்ட்டை விசாரிக்கலை. அதுக்கடுத்து என் பொண்ணு மேலே தாக்குதல் நடத்தினாங்க. அந்த தாக்குதலுக்கு தான் நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தோம். அதனால போக்சோ வழக்கு வந்து பதியப்பட்டது. ஸோ அதுவும் வந்து இது வரைக்கும் சார்ஜ் ஷீட் போடலை. அதுக்கடுத்து வந்து இந்த விஷயமா வந்து ஊரில் இருக்க மீட்டிங் நடத்துகிறதா கேள்விப்பட்டோம். நாங்கள் அங்கே போயிருந்தோம் அந்த மீட்டிங் அட்டன் பண்ணுறதுக்கு. ஆனால் அந்த மீட்டிங்கில் வந்து எங்களை அலோவ் பண்ணலை. அலோவ் பண்ணாமல் கேட்ல இருந்தே எங்களை போலீஸ் தடுத்தது இல்லாமல் ஒரு ஒரு மணி நேரம் கழிச்சு வந்து நாங்கள் தான் வந்து உள்ளே போய் கொலைவெறி தாக்குதல் நடத்தணும்னு சொல்லி எங்கள் மேலேயே எஃப்ஐஆர் போட்டு எங்களை ரிமாண்ட் பண்ண ட்ரை பண்ணாங்க. ஆனால் வந்து ஜட்ஜி வந்து அதை ஒத்துக்கல. அதனால எங்கள் மேலே எந்த இது கேஸ் ஆகலை. இப்போ அந்த கேஸெல்லாம் நாங்கள் கோர்ட்டு வழியாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதில் முக்கியமாக வந்து செல்லப்பழம், ஏடி சுப்பையா, பெரியாண்டவர், சுப்பிரமணி, செல்லப்பா, ராஜமூர்த்தி, ராஜமூர்த்தி, அப்புறம் செல்வகுமார், ராஜா, இவங்கெல்லாம் வந்து கொஞ்சம் முக்கியமான ஆளுங்களாக செயல்படுறாங்க. இவங்கெல்லாம் வந்து கொலைவெறி தாக்குதலுக்காக பணமும் உதவியும் பண்ணியிருக்காங்க எல்லாருக்கும். உங்களுக்கு காப்பீஸு, அந்த சிடிஸு, அவங்க பேசின ஆடியோஸ்லாம் தரேன். இதில் என்னன்னா கொலைவெறி தாக்குதலில் வந்து அட்டம்ப்ட் ஃபெயிலியர் ஆனனால அவங்க வந்து குற்றாலத்தில் செல்லப்பழத்தோட ரிசார்ட்டில் தான் தங்க வச்சிருக்காங்க அவங்க எல்லாரையுமே. ஸோ அங்கேயும் வந்து போலீஸ் போனனால வேற வழி இல்லாமல் காட்டுக்குள்ளே வந்து அவங்க எல்லாருமே ஓடி இருக்காங்க அந்த கொலை கும்பல் வந்து. ஸோ அதுக்கான வீடியோவும் கொடு கொடுக்குறோம் உங்கள்கிட்ட. இந்த உங்கள் கொலை முயற்சி பண்ணதுக்கு வந்து செல்வன்றவர்கிட்ட உட்காந்து மீட்டிங் பேசுனதுக்கான ஆதாரங்கள் எங்ககிட்ட இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அவங்க வந்து வாய்ஸ், அதாவது அவங்களுக்குள்ள ஃபோனில் பேசிக்கிற போது இந்த மாதிரி நான் ஏழு லட்ச ரூபா பணம் வாங்கினேன், சங்கலிங்கத்தை முடிச்சு விட முடியல, அதனால் நாங்கள் தலைமறைவாக இருக்கோம், இப்போ எங்கே தங்கியிருக்கோம், குற்றாலத்தில் எங்கே தங்கியிருக்கோன்ற விவரம்லாம் வந்து அந்த ஆடியோவில் இருக்குது. அந்த ஆடியோவை நான் உங்களுக்கு ஆதாரமாக இப்போ உங்களுக்கு கொடுக்குறோம்.